நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP astrologer Shanti Devi Rajeshkumar. நம்ம வாழ்க்கையில வெற்றி அடையணும்னா ஒரு சில நாட்களை நம்ம தேர்ந்தெடுத்து அந்த நாட்கள்ல சில செயல்களை செஞ்சோம் அப்படின்னா வாழ்க்கையில வெற்றி பெறலாங்க. ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு தேடல்கள் இருக்கு, ஒவ்வொரு பயணங்கள் இருக்கு, ஒவ்வொரு பாதைகள் இருக்கு, ஒவ்வொரு லட்சியங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய லட்சிய பாதையை நோக்கி நீங்க ஒரு அடி எடுத்து வைக்கணும்னா அது என்னைக்கு எடுத்து வைக்கணும், எப்போ எடுத்து வைத்தால் அந்த வெற்றி இலக்கை நீங்கள் அடைய முடியும் அப்படிங்கிற நிறைய விதிப்பாடுகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். கால தேச வர்த்தமானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கால தேச வர்த்தமானம் எல்லாருக்குமே தேவைப்படக்கூடிய ஒரு விஷயங்க. ஒரு செயலை செய்வதற்கு முன்பு 1000 முறை யோசிக்க வேண்டும். Podhuvudaimoorthy சார் அடிக்கடி சொல்லுவாங்க, 1000 முறை ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி யோசிக்கணும், செஞ்சதுக்கு அப்புறம் ஒரு செகண்ட் கூட அதை பத்தி யோசிக்க கூடாது அப்படின்னு. அந்த அளவுக்கு 1000 முறை யோசிச்சு ஒரு செயலை செய்ததுக்கப்புறம் பின்வாங்க கூடாது. அப்படி யோசிச்சு செய்யும் போதே உங்களுக்கான ஒரு நல்ல நேரத்தை தேர்ந்தெடுத்து அந்த நேரத்தில் ஒரு நல்ல செயல்களை செய்யும் போது உங்க வாழ்க்கையினுடைய இலக்குகளை நீங்கள் அடைந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு தன்மைகளை ஏற்படுத்தும். சரி, அப்படி ஒரு சிறப்புக்குரிய நாள் என்ன? ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புக்கும் ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு கிழமைகளும் ஒவ்வொரு திதிகளும் ஒவ்வொரு யோகங்களும் பலன்களை தரக்கூடியது. அதுல பிரத்யோகமா எனக்கு நாள் தெரியாது, நட்சத்திரம் தெரியாது, எந்த அமைப்புகளுமே எனக்கு தெரியாது, எனக்கு ஜாதகமே கிடையாது அப்படிங்கிறவங்களுக்காக சிறப்பான ஒரு நாள் அப்படிங்கிறது இருக்கா? நிச்சயமாக இருக்கு. இந்த நாள்ல செய்யக்கூடிய செயல் நமக்கு வெற்றிகளை மட்டுமே கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கு. அப்ப அது எந்த நாள் எந்த நேரத்துல அப்படிங்கிற ஒரு நிகழ்வு இருக்கு. அதற்கு முன்பு நம்ம வாழ்க்கையில சில விஷயங்களை நம்ம பண்ணணும் அப்படின்னா ஒரு அடிப்படை ஜோதிட புரிதல் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப அவசியம்ங்க. அந்த அடிப்படையான ஒரு ஜோதிட புரிதல் இருக்கு அப்படின்னா நம்மளுடைய இயக்கங்களே பஞ்சபூதங்களால ஆனது அப்படின்னு சொல்லலாம். நவ கிரகங்களுடைய ஆளுமைகள்ல தான் நம்ம ஒவ்வொரு நாளும் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். அப்ப அந்த பஞ்சபூதங்களுடைய ஆகர்ஷணமும் அந்த நவ கிரகங்களுடைய தன்மைகளும் நமக்கு பாசிட்டிவாக நமக்கு செயல்படணும்னா அதற்கு நாம் எந்த நாளை தேர்ந்தெடுத்து செய்யணும் அப்படிங்கிறது நம்ம இப்ப அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதக பாதகங்களை நீங்கள் அறிந்து ஒரு செயலை செய்யும் போது எந்த தேவதையை பிடித்தால், எந்த கிரகத்தை பிடித்தால், எந்த நட்சத்திரத்தை பிடித்தால் நம்ம வாழ்க்கையில வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற ஒரு வித்தை அறிந்து நீங்கள் செயல்படும் போது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில உங்களுக்கு ஏற்படக்கூடிய இடர்பாடுகளை நீங்க தவிடுபடியாக ஆக்க முடியுமா? நிச்சயமாக ஆக்க முடியுங்க. அதற்கு ஒரு அடிப்படையான ஒரு ஜோதிட புரிதலையும் ஒரு அறிதலையும் கொடுத்து உங்களை பக்குவ நிலைக்கு கொண்டு வந்து நம்மளுடைய ஜாதகத்தில் இந்த குடுப்பனையை நோக்கி, இந்த பிறவியினுடைய கணக்கை நோக்கி தான் நம்ம பிறப்பெடுத்திருக்கோம், நம்ம இந்த பிறவியின் நோக்கம் இதை நோக்கி தான் நமக்கு இருக்கு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கும் போது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நீங்க சாதனையாளராக வர முடியுமா? நிச்சயமாக வர முடியும். அதற்கு ஒரு அற்புதமான நாள்ல நம்ம ஒரு செயலை எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா அதனுடைய வளர்ச்சி பிரம்மாண்டமாக நம்ம வாழ்க்கைக்கு தேவையான ஒரு வளர்ச்சியாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த அளவும் மாற்றம் கிடையாது. சரி, அப்படிப்பட்ட ஒரு நாள் என்ன, எந்த கிழமையில நம்ம என்ன செய்தால் நமக்கான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா, பஞ்சமி அப்படிங்கிற ஒரு திதி ஒண்ணு இருக்கு. இந்த பஞ்சமி திதியில் ஒரு செயலை தொடங்கினால் அவங்களுக்கு வாழ்க்கையில வெற்றி வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த பஞ்சமி அன்றைக்கு அந்த புதனுடைய தன்மைகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நமக்கு எந்த திட்டத்தை வகுத்து ஒரு செயலை செய்கிறோமோ, வெற்றி அடையணும்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த வெற்றி நோக்கம் நிறைவேறுமா? கண்டிப்பா நிறைவேறும். இந்த பஞ்சமி திதியில் செய்யக்கூடிய அந்த ஒரு செயல் அப்படிங்கிறது உங்களுக்கு அநேக வெற்றி வாய்ப்புகளை ஏற்படுத்தும். இந்த ஜோதிடத்தினுடைய புரிதல் உங்களுக்கு புலப்படும். உங்கள் ஜாதகத்தின் உண்மையான நோக்கம் என்ன, நம்ம எதை நோக்கி பயணித்தால் நம்ம வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற வித்தையை நீங்கள் கற்றுக்கொள்ள முடியும். உங்க வாழ்க்கையை நீங்க சிறப்பாக அமைச்சுக்க முடியும். AkshayaLagnaPathadhi ஜோதிட வகுப்பு, அந்த வகுப்புல நீங்க கலந்துக்கோங்க. இது மட்டும் இந்த பஞ்சமி திதியில் ஜோதிடம் பயில்வதுங்கிறது ரொம்ப விசேஷமானது. ஏன்னா மக்களுக்கு ஒரு விஷயத்தை நல்ல நாளில் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் Podhuvudaimoorthy சார் அவங்களுடைய நோக்கம். வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் வளரணும், அந்த வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் கற்றுக்கொண்டு அந்த ஜோதிடத்தை அவங்க வாழ்க்கைக்கும் பயன்படுத்த வேண்டும், அது வாழ்நாள் பூரா அவங்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு நிகழ்வாக அமைய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் கட்டாயம் இந்த பஞ்சமி அன்று எந்த ஒரு செயலை செய்தாலும், ஜோதிடம் மட்டும் கிடையாது, உங்க வாழ்க்கையில ஒரு செயலை நீங்க செய்யறீங்க, ஒரு வியாபாரம் நோக்கத்திற்காக வர்த்தகம் ஆரம்பிக்கிறீங்க, ஒரு பேச்சுவார்த்தையை தொடங்குறீங்க, ஒரு வீடுக்கு ஒரு கிரகப்பிரவேசம் பண்றீங்க, பூமி பூஜை போடுறீங்க அப்படின்னா அத்தனை செயல்களுக்கும் இந்த பஞ்சமி திதிங்கிறது உகந்த திதியாக இருக்கும். உங்க வாழ்க்கையிலும் அந்த பஞ்சமி பஞ்சபூதங்களின் ஆகர்ஷண சக்திகளையும் பெற்று நவகிரகங்களுடைய அனுகிரகமும் பெற்று நீங்க வாழ்வாங்கு வாழ வேண்டும்னு இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.